நம்ம ஊர்ல தாலி ஏன் யூஸ் பண்றாங்க, மஞ்சள் ஏன் பூசுறாங்க, பண்டாரம் பரதேசி இதுக்கான அர்த்தம் என்ன? என்னம்மா கெட்ட வார்த்தை பேசுற அப்படின்னு கேக்குறீங்களா? இல்லைங்க. அப்புறம் நம்ம எண்ணெய் எல்லாம் எப்ப இந்த யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்? தாய் மாமன் உறவு ஏன் அவ்வளவு சிறப்பா பேசப்படுது? ஹாய், Kanavugal Meypadum viewers எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க. இப்போ நான் முன்னாடியே கேட்ட மாதிரி தான் நிறைய பழக்கங்கள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இது ஏன் வந்தது, எப்படி வந்தது, இதெல்லாம் நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அட போமா, யோசிக்கிறதுக்கு வர விஷயமா இல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம வாழ்ற இடத்த பத்தி நாம தெரிஞ்சுக்கலன்னா வேற யாரு தெரிஞ்சுக்குவாங்க? அதை பத்தின புக்கு தாங்க இது, Ariyappadatha Tamilagam. எழுதியவர் தொ. பரமசிவன். தொ. பரமசிவன் பாத்தீங்கன்னா நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. இந்த புக் பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி செவன்ல பப்ளிஷ் பண்ணப்பட்டது. காலச்சுவடு பதிப்பகம் இதை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இவரோட புக் பண்பாட்டு அசைவுகள் அப்படின்னு ஒரு புக்கும் இருக்கும், அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அப்பப்ப ஏதாவது நாய்ஸ் பொல்யூஷன், அதாவது பாட்டு சத்தம் அந்த மாதிரிலாம் கேட்டதுன்னா தயவுசெய்து மன்னிச்சுட்டு என்னோட வீடியோவை ஃபுல்லா கேளுங்க. ஏன் அப்படின்னா எங்க ஊர்ல திருவிழாங்க, அதனால பாட்டெல்லாம் பயங்கரமா போட்டு அசத்திட்டு இருக்காங்க. அதே மீறினா நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நைட் டைம்ல வீடியோ எடுக்க முடியாதுல்ல, அதனால தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்க. Ariyappadatha Tamilagam இல்ல நிறைய விஷயங்கள் நம்ம ஏன் ஃபாலோ பண்றோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதுல முதல் பாத்தீங்கன்னா தமிழ் அப்படின்ற கட்டுரை கீழே தமிழை எப்படியெல்லாம் அழைச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் அப்படின்னாலே அழகு, மென்மை, புலமை, கவிதை இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. நிறைய செய்யுள்ள தேவாரம்லாம் பாத்தீங்கன்னா தமிழை பாட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மதுரை அந்த மாதிரி சைட்லலாம் தமிழை வச்சு ஊர் பேர் கூட இருக்கும். தமிழூர், தமிழாக்குறிச்சி இந்த மாதிரிலாம் பேர் வச்சு தமிழை வந்து அவ்வளவு சிறப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தமிழ்ல வந்து நிறைய வேர்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்டா இருக்குங்க. இப்போ வந்து இங்கிலீஷ்ல ஷீனா அவள் மட்டும்தான் சொல்லுவோம். ஆனா தமிழ்ல ஒவ்வொரே வார்த்தையும் நிறைய விஷயங்கள் குறிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீர் அப்படின்னா நீருக்கு என்னென்ன வார்த்தை எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா பொய்கை, ஊற்று, சுனை, இந்த மாதிரி பல வார்த்தைகள் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்ப குட்டை அப்படின்னா வந்து தண்ணி, சின்ன தண்ணி சிறிய அளவுல தேங்கி நிக்கிற இடத்துல தான் நம்ம குட்டைன்னு சொல்லுவோம். குளம் அப்படின்னா குளிக்கிறதுக்கு த மட்டும் யூஸ் பண்ற நீர்நிலை, அதாவது குளிர்வித்தல், அதை தான் குளித்தல் அப்படின்னு நம்ம சொல்றோம் தமிழ்ல. ஸோ அது வந்து குளம். அதே மாதிரி ஏந்தல் அப்படின்னு அது வந்து மழை நீரை மட்டும்தான் ஏந்தி நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. கண்மாய் அப்படின்னா வந்து கண்ணாறுகளை மட்டும் கண்ணாறுகளை மட்டும் குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏரி, இது வந்து ஏர் தொழில் செய்யறதுக்கு மட்டும் இந்த நீர்நிலை பயன்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. ஊருணி அப்படின்னா வந்து அது சமைக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த தண்ணி பயன்படும். பாத்தீங்களாங்க, எத்தனை வார்த்தை இருக்குல்ல.
அதே மாதிரி இந்த தமிழர் பண்பாட்டில் வந்து உணவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் வகிச்சுட்டு இருக்குங்க. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுட்டு அவிச்சு வேக வச்சு அப்படிதான் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த மாதிரி எண்ணெயில போட்டு பொரிக்கிறது, அந்த டீப் ஃப்ரை, அந்த பழக்கம்லாம் நம்ம தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுட்டு சாப்பிட்றது அப்படின்னா பனங்கிழங்கு, அப்புறம் சோளக்கருது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம சுட்டு சாப்பிட்ருக்கோம். அதுலேயுமே நீரில் அவிச்சு செய்யற உணவுன்னு சிலது இருக்கு. அது பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அதெல்லாம் வந்து நீர்ல அவிச்சு சாப்பிடுவோம். வேக வச்சு ஆவி நீராவியில வேக வைக்கிறது அது நமக்கே தெரியும். இடியாப்பம், இட்லி, கொழுக்கட்டை இதெல்லாமே. அதே மாதிரி உணவு பழக்கத்துல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விலக்கப்பட்ட உணவு, விதிக்கப்பட்ட உணவு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ புலால் உண்றது, அதாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்க கூட சில நாட்கள் வந்து அந்த நான்வெஜ்ஜை தவிர்ப்பாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, புரட்டாசி, கார்த்திகை இந்த சமயத்துலலாம் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க. நல்லா ஃபுல் நான்வெஜ் இருக்கவங்க கூட. அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லென்ட் டேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபார்ட்டி டேஸ். அப்போ நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அப்படியே சில சமயம் இந்த நான்வெஜ்ஜை விலக்கி தான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சாப்பிட்றோமே இந்த இட்லி, இட்லி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த விஜயநகர பேரரசு அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இட்லி அப்படின்ற விஷயம் வந்து அறிமுகமாச்சு அப்படின்னு கல்வெட்டுல எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த உணவும் தண்ணியும் எப்பவுமே விற்கக்கூடிய பொருளே கிடையாது. யாராவது அந்த காலத்துலலாம் பசியோட வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்காம பட்னி போட்டு அனுப்புற பழக்கமே நம்ம தமிழர்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. அப்போ அதே மாதிரி சத்திரம்லாம் அமைச்சு உணவு கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ எங்கதான் இந்த காசு கொடுத்த உணவு தண்ணிலாம் வாங்குற பழக்கம் வந்ததுன்னு ஏதோ விஜயநகர பேரரசு தாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த உணவை வந்து காசுக்கு விற்கிற பழக்கம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல் அப்படின்ற விஷயம்லாம் வந்ததுக்கு எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதி, அவங்கவுங்க சாதிக்கு ஏற்ற மாதிரி வந்து ஹோட்டல். இப்போ நாங்கள் ஒரு ஹோட்டல் வைக்கிறோம்னா இந்த சாதி மட்டும்தான் வந்து சாப்பிடணும் அப்படி சாதி வாரியா வந்து ஹோட்டலை பிரிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா ஜாதியும் வந்து சாப்பிடலான்னு ஒரு ஹோட்டல் ஹோட்டல்ஸ்லாம் அமைச்சாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வேளை இந்த ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்க வந்தாங்கன்னா அந்த இலையை வந்து சாப்பிட்ட இலையை அவங்களே தான் எடுத்து போடணும் அப்படின்ற வழக்கம் இன்னும் கூட சில இடத்துல இருக்கு. ஸோ அதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர் பந்தல் அமைக்கிற விஷயம். இது எனக்கு ரொம்ப புதுசா இருந்ததுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கை இல்லாம நெருப்புல சிக்கி இறந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அந்த தண்ணி தாகத்தோட தான் இறந்துருப்பாங்க நெருப்புல சிக்கிட்டா. அப்படி அவங்க இறந்த நினைவா அவங்களுக்கு வந்து இந்த நீர்ப்பந்தல் அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு. உப்பு அப்படின்ற விஷயம் வந்து தமிழகத்துல அந்த காலத்துல வந்து இன்றியமையாத பொருளா வந்து அமைஞ்சிருக்கு. உப்பு அப்படின்றது சுவையை குறிக்குது. பார்த்தீங்கன்னா கசப்பு, உவர்ப்பு, துவப்பு, புளிப்பு அப்படின்னு எல்லா இதுலயும் உப்பு உப்புன்னு இருக்கு பார்த்தீங்களா. உப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். எப்படின்னா இப்போ வந்து ஒரு பொண்ணை திருமணமாகி வராங்க அப்படின்னா ஒரு சின்ன ஓலை கூடியில கூடையில வந்து உப்பை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வருவாங்க. அது வந்து செழிப்பை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மணமகன், அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மேரேஜ் அப்படின்னா மணமகன் வீட்டுல இருந்து மணமகள் வீட்டுக்கு உப்பையும் அரிசியும் எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆஹ் அப்பெல்லாம் வந்து வேலை செஞ்சாங்கன்னா வந்து அந்த வேலை செஞ்சதுக்கு கூலி என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பும் நெல்லும் தான். நெல்லை என்னன்னு சொல்லுவாங்கன்னா சம்பா. அதே மாதிரி உப்பு விளையிற இடம் வந்து அளம், சம்பா அளம் அப்படின்ற வேர்ட்ல தான் சம்பளம் அப்படின்ற வேர்டு வந்தது. அதே மாதிரி சேலரி அப்படின்னு இங்கிலீஷ் வேர்டு கூட சால்ட் அப்படின்ற வேர்ட்ல தான் சேலரி அப்படின்ற வேர்டு கூட வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உப்பு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறத விட சோழர் காலத்துல அஞ்சு மடங்கு உப்போட விலை வந்து அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் எனக்கு புதுசாக இருந்தது இந்த புக்கு படிக்கும்போது. அதே மாதிரி இந்த தவிட்டுக்கு வாங்கின பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில எல்லாம் கூட எங்கள் அம்மா அடிக்கடி என்ன திட்டமும் சொல்லுவாங்க, நீ தவிட்டுக்கு வாங்கின பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. எனக்கு கோவம் வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் குழந்தைய ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காசெல்லாம் வாங்கிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா குழந்தை இன்னொருத்தருக்கு காசுக்காக வித்துட்டா அப்படின்ற பேர் வந்து வந்துடக்கூடாதுன்றதுக்காக காசுலாம் கொடுக்க மாட்டாங்க. வாங்கிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தவிடு கொடுப்பாங்க. தவிடுன்றது என்னன்னா அந்த நெல்லுக்கு மேலே ஒரு தோல் இருக்கும்ல, அதை தான் வந்து தவிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ தவிட்டை கொடுத்துட்டு அந்த பிள்ளைய வாங்கிக்குவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா வாங்கின பிள்ளை அப்படின்னா அது மரியாதை இருக்காது இல்லை. அதே மாதிரி கொடுத்தவங்களுக்கும் நான் தவிட்டை வாங்கிட்டு தானே பிள்ளைய கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால தான் தவிட்டுக்கு வாங்கின பிள்ளை அப்படின்ற வந்து ஒரு வழக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்ததுங்க. என்ன அப்படின்னா பல்லாங்குழியை பற்றி சொல்லியிருப்பார். பல்லாங்குழின்றது எப்படின்னா அந்த அந்த சூது, அதாவது ஒருத்தர்கிட்ட செல்வம் இருக்குன்னு வைங்களேன், நிறைய செல்வம் வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட வன்முறையா வந்து பிடுங்க முடியாது. அப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த சூது அப்படின்ற ஒரு விளையாட்டு விளையாண்டி தோத்துட்டாங்கன்னா தோத்தவங்க வந்து அந்த செல்வத்தை வந்து அவங்க கிட்ட கொடுக்கணும். ஒரு அக்ரிமெண்ட் போட்டு விளையாடுவாங்கல்ல, அது தோத்தவங்களும் வந்து அது பெருசா என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, இதை நான் முன்னாடி செஞ்ச ஏதோ பாவம், என்னோட கர்ம வினை அப்படின்ற மாதிரிலாம் அவங்க நினைச்சிட்டு மனசை தேத்திப்பாங்களா, அதுக்காக சண்டை எல்லாம் போட மாட்டாங்க. அதே மாதிரி பல்லாங்குழியில நாலு காய் சேர்த்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தா அது பசு அப்படின்னு சொல்லுவாங்க. பசுனா மாடு, மாடுனா செல்வம். அதே மாதிரி தாயம், தாயம்னா சொத்தை குறிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த இந்த எழுத்து வழக்கம் இலக்கண வழக்கம்ன்ற மாதிரி ஒரு டைப் இது கட்டுரை கொடுத்துருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா பண்டாரம், பண்டாரம் அப்படின்னா பண்டத்தை சேமிக்கிற கருவூலம், அதை தான் வந்து பண்டாரம். அதை அந்த இடத்த பார்த்துக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த பண்டங்களை சேமிச்ச இடத்த அந்த அவங்கள தான் அந்த காவலர்களை தான் பண்டாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பரதேசி அப்படின்றது என்னன்னா இந்த பிச்சை எடுக்கிறது அப்படின்ற கல்ச்சர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல கிடையவே கிடையாதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிச்சை எப்படி உள்ள வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்தம் சமண துறவர்கள்லாம் வந்து பிச்சை எடுத்து சாப்பிடுவாங்க அந்த நாலாவது நூற்றாண்டுல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்கெல்லாம் தான் வந்து பிச்சை எடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டுல வந்து பழங்குடியினர் வந்து பிச்சை எடுத்தே சாப்பிட்டது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இவர் கொஞ்சம் கிண்டலா சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகரிகமற்ற ஆஹ் இந்த என்ன சொல்றது சமத்துவம் இல்லாத சமுதாயத்துலதான் இந்த பிச்சை எடுக்கிற கல்ச்சர்னு ஒண்ணு வந்தது. நாகரிக நாகரிகம்னு பேசிட்டு இருப்பாங்க, ஆனா இங்கதான் பிச்சை எடுக்கிறது அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பழங்குடியினருக்கு நாகரிகமே தெரியாது, ஆனா அவங்க என்னைக்குமே பிச்சை எடுத்து சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பிச்சை எடுக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு அவங்க சொந்த ஊர்ல எடுக்க மாட்டாங்களாம், வேற கிராமத்துக்கு வேற ஊருக்கு போய் பிச்சை எடுப்பாங்க. அவங்கள தான் வந்து பரதேசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயம் எனக்கு புதுசாக இருந்தது. அதே மாதிரி காய்கறி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. காய் அப்படின்னா நமக்கு தெரியும். கறி அப்படின்றது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து காரத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் மிளகு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா கருமிளகுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபிஃப்டீன்த் செஞ்சுரிக்கு அப்புறம் தான் இந்த மிளகாய் அப்படின்னு ஒன்று வந்தது சில்லி நாட்டுல இருந்து. அதனால தான் ஒருவேளை கிரீன் சில்லின்னு சொல்கிறாங்களா என்னமோ தெரியல. அப்போ வந்து நம்ம க மிளகை தான் வந்து இறைச்சின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதிகப்படியான மிளகை வந்து கறியில போட்டு சமைக்கிறனால தான் இது வந்து காய்கறி அப்படின்ற பேரோட வந்துருச்சு போல, இறைச்சி அப்படின்றத கறின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த உணவை வந்து நெடுந்தூரம் பயணம் பண்ணும்போது வந்து எடுத்துட்டு போவாங்க, கட்டு சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கட்டு சோறுல பார்த்தீங்கன்னா வந்து இந்த புளி சாதம், லெமன் சாதம்லாம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு கறி இருக்குல்ல, அதை வச்சு எடுத்துட்டு போவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த தீய சக்தியும் வந்து தாக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இன்னும் கூட அதை சில பேர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் புதுசாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா தாய் மாமனோட உறவு வந்து அவ்வளோ பெருசாக பேசப்படும். அண்ணன் தங்கை உறவு. அதை என்னன்னா, தங்கை வந்து உரிமை கோருபவள், அண்ணா கிட்ட வந்து உரிமை கோருபவள், அண்ணன் வந்து கடமை செய்கிறவன். அதனால தங்கச்சி பொண்ணுக்கு ஆஹ் இந்த காது குத்துறப்போ சீர் செய்யறது, கல்யாணத்துல சீர் செய்யறதுலாம் தாய்மாமன் வந்து அவ்வளோ முக்கிய பங்கு. அதே மாதிரி தாய்மாமனுக்கு வந்து சபையில வந்து அவ்வளோ மரியாதை இருக்கும். ஏன்னா அவ்வளோ கடமை செய்யறாருல. அதே மாதிரி தா ஒரு தாலாட்டு பாட்டுல கூட ஒரு பாட்டு சொல்லியிருப்பாங்க, தங்க தமிழ் பேச உங்க தாய்மாமன் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயம் எனக்கு புதுசா இருந்ததுங்க. அதை அதையும் தாண்டி கருப்பு கருப்பு அப்படின்ற விஷயம் வந்து எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கட்டுரை கொடுத்துருப்பாரு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த நிறத்தை பற்றி பேசுகிற பழக்கமே கிடையாதுங்க. எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆங்கிலேயர்கள் அப்புறமேட்டு இந்த அரேபியர்கள் எல்லாம் நம்ம நாட்டில் படையெடுத்து வந்தப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலரில் இருப்பாங்கல்ல. அப்போ வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே வெள்ளையர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தப்போ நம்ம நாட்டு மக்கள் என்ன நினச்சிட்டாங்கன்னா, கருப்பு அப்படின்னு வந்து அடிமையாக பிறந்தவர்கள், வெள்ளையா இருக்கவங்க வந்து ஆழ பிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு சைக்கலாஜிக்கலா நமக்கே மனசுக்குள்ள வந்தது. அதே மாதிரி கடவுளை கடவுளை மட்டும் தான் நிறம் வச்சு சொன்னாங்க, அது தமிழ் கடவுள்களை கிடையாது. இப்ப கண்ணன் வந்து கருமை நிற கண்ணன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தாங்க கடவுளுக்கு மட்டும் தான் நிறம் இருந்தது. நம்ம நிற வேறுபாடு வந்து தமிழகத்துல கிடையாது. தாலி, இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே புதுசா இருந்ததுங்க. தாலி அப்படின்றது வந்து பத்தாவது நூற்றாண்டு வரைக்கும் தாலி அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. பத்தாவது நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வந்து தாலி அப்படின்ற விஷயம் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆண்கள் கூட தாலி போட்டிருந்தாங்களாம். இப்போ புலியோட பல்ல வச்சு ஆண்கள் வந்து தாலி போட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து வீரத்தை குறிக்கிற சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சில சமயம் ஆண்கள் எல்லாமே வந்து பெண்களுக்கு தாலி கட்டு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யார் மாப்பிள்ளையா இருக்காங்க, மாப்பிள்ளையோட தங்கச்சி, மாப்பிள்ளை வெளியூர்லாம் போயிருந்தா கூட மாப்பிள்ளையோட தங்கச்சி அந்த பையனுக்குரிய சில திங்ஸ் எடுத்துட்டு வந்து பக்கத்துல வச்சு அந்த தங்கச்சி வந்து பொண்ணுக்கு வந்து தாலி கட்டி விடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி கூட ஒரு பழக்கம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மஞ்சள், அதாவது விரல் அப்படின்னா முகப்பொலிவு, விரலி அப்படின்னா இந்த டான்ஸ்லாம் ஆடுவாங்கல்ல அந்த பெண்கள், நடனம் ஆடக்கூடிய பெண்கள், இந்த விரலி மஞ்சள் அப்படின்னு ஒன்று பூசுவாங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முகம் முக பாவனை மாறுறது வந்து ரொம்ப தெளிவாக தெரியணும், மஞ்சள் பூசும்போது அது தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த விரலி மஞ்சள் அப்படின்றது ரொம்பவே ஃபேமஸ் ஆகிருக்கு. அப்புறம் வந்து சொல்லுவாங்க, இவர் வந்து கிண்டலாக ஒன்று சொல்லியிருப்பாரு, அதாவது விரலியர்களை வந்து ஒரு மாதிரி கேவலமாக பேசினாங்க, ஆனால் விரலியர்கள் பூசின மஞ்சளை மட்டும் பெண்கள் பூசிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருப்பார். ஸோ அதே மாதிரி பொங்கல், பொங்கல் அப்படின்ற விஷயம் தான் நம்ம தமிழகத்தில் கொண்டாடப்பட்ட ஒரு விஷயம். என்ன அப்படின்னா பொங்கல் வந்து அது பொருளாதார செலவு இல்லாமல் கொண்டாடப்படுற விஷயம். அதே மாதிரி இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா கூட அவங்கள அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வச்சு சாப்பிடுவாங்கன்னு. ஆனால் இந்த தீபாவளி அப்படின்றது வந்து ஆரிய படையெடுப்புக்கு அப்புறம் தான் வந்ததுன்னு சொல்றாங்க. தீபாவளி அப்படின்னு நம்ம சரியா கொண்டாடினது இல்லைங்க. அதுக்கு பதிலாக இந்த கார்த்திகை தீபம் வந்து தான் நம்ம நிறைய கொண்டாடி இருக்கோம். விளக்கெல்லாம் வச்சு அதுதான் நம்ம கொண்டாடி இருக்கோம். வெடி அப்படின்ற ஒரு விஷயமே நம்ம தமிழகத்துல கிடையாதுங்க. செவன்டீன்த் செஞ்சுரிக்கு அப்புறம் தான் வந்து இந்த வெடி அப்படின்ற ஒரு விஷயமே தமிழகத்துக்குள்ள வந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்காங்க. நான் விட்டா புக்கே சொல்லிடுவேன், வேண்டாம். ஸோ இந்த புக்கை நீங்கள் படிச்சு பாருங்க. அறியப்படாத தமிழகம், காலச்சுவடு பதிப்பகம் எழுதுனது. ஸோ பப்ளிஷ் பண்ணது. படித்து பார்த்துட்டு எப்படி இருந்தது, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். அண்ட் எனக்கு ஒரு ஆசைங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த புக்ஸை பற்றியெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றது தான். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.